என்ன மக்களே, பிரமோவதி நடிப்பு கிறுக்கன் ரெண்டு பேருமே promo ல காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வர்ற promo எல்லாத்துலயுமே திவ்யா இடம் பிடிச்சிடுறாங்க. இன்னைக்கு இறங்குற முதல் promo ல கூட திவ்யா சபரி இந்த ரெண்டு பேருக்கு இடையில வர்ற வாக்குவாதத்தை காட்டியிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த பிரஜனா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தவரை கேம் ஆட வந்தாங்களா இல்லைன்னா Diwakar-யை மட்டும் டார்கெட் பண்றதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்களா அப்படிங்கறதே தெரியாம அவங்களோட கேம் வந்து ஒட்டு மொத்தமா Diwakar-யை சுத்தி மட்டும் தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு சைட் திவ்யா கணேஷை பொறுத்தளவுல அவங்களோட டார்கெட் முழுக்க முழுக்க பாரு மட்டும் தான் இருக்கிறாங்க. அவங்க முதல் இரண்டு நாட்கள் ஆகா ஓஹோ ஹோட்டலோட மேனேஜரா இருந்தாங்க. மேனேஜரா இருந்த அவங்கள பொறுத்தளவுல ஆணவத்தின் உச்சியில இருந்து ஆடினாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் சொல்றது எல்லாரும் கேட்கணும், நான் திட்டினாலும் நீங்க வாங்கிட்டு வேலை செய்யணும், நான் கேவலமா தான் நடந்துப்பேன், மார்க் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பல கேவலமான வேலைகள் பண்ணிட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, உங்களுக்கெல்லாம் அன்பா பேசினாலாம் புரியாது, கத்தி பேசினாதான் புரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ற தவறுகளை அவங்க பேசாம ஒட்டுமொத்த பழியுமே எக்ஸ் கண்டஸ்டன்ட் மேலேயே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனால கடுப்பான போட்டியாளர்களை பொறுத்தவரை திவ்யாலாம் மேனேஜர் பதவிக்கு தகுதி இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மேனேஜர் பதவியை புடுங்கி விக்ரம் கையில கொடுத்திருந்தாங்க. அப்போ இருந்தே விஷப்பாம்பு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க, யாரை கொத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இன்னைக்கு காலையில மீட்டிங் நடக்கும் போது பார்வை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்றாங்க திவ்யா. அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து எல்லாரும் சொன்னாலும் கேட்கறாங்க, நான் சொன்னா கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் இந்த மீட்டிங்ல இருக்கல, எனக்கு இந்த மீட்டிங் மேல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா சாண்ட்ராவும் கூடயே சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல சிலையா இருக்கிற சபரி வந்து பேசுறதுக்கு வராரு. அந்த இடத்துல சிலையா இருக்கிற சபரி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல பேர் அட்வைஸ் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல சபரியை ட்ரிகர் பண்ற மாதிரி திவ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிலையா இருக்கிற நீ எல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சபரிக்கும் கோவம் வந்துருது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கேமை விட்டு வெளியே போனாலும் சரிதான், எனக்கு ஸ்டார் கிடைக்கலனாலும் சரிதான், எனக்கு பிரச்சனையே கிடையாது, நான் பேச வேண்டிய விஷயங்களை பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சத்தமாவே பேசுறாரு. அந்த இடத்துல திவ்யாவோட ஆட்டிடியூட் எல்லாம் பார்க்கும்போது, ஏமா இதுக்கு பாரு எவ்வளவோ பரவாயில்லையம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவேங்க இவ்வளவு நாள் பார்வை மட்டுமே திட்டிக்கிட்டு இருந்த ரசிகர்கள் வந்து இப்போ திவ்யாவையும் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இந்த நிகழ்ச்சியோட சுவாரஸ்யம் அப்படின்னே சொல்லலாம். அந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை அசிஸ்டன்ட் மேனேஜர் பாரு வந்து எல்லாரும் சொன்னாலும் கேட்கறாங்க, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அமித்தை பொறுத்தளவுல, ஏமா நீ தான் இந்த மீட்டிங்லேயே இல்லைன்னு சொல்லிட்டு நீ எதுக்காக பேசுற அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கும் திவ்யாவை பொறுத்தளவுல உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, நீங்க எதுக்காக இடையில வரீங்க அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாங்க. அந்த இடத்துல சபரி ஒண்ணு மட்டும் தான் சொல்றாரு, இந்த வீட்டுல நான் மட்டும் சிலையா இருக்க வேண்டாம், பிரச்சனைகள் வரும்போது இங்க இருக்கிற எல்லாருமே சிலையா இருக்கலாம், அவங்க கத்துறாங்க அப்படிங்கறதுக்காக நம்மளும் கத்த வேண்டிய அவசியம் கிடையாது, கத்துறவங்க கத்திக்கிட்டு இருக்கட்டும், என்ன மாதிரி சிலையா அமைதியா இருக்கிறவங்க அமைதியா இருப்போம், ரெண்டு பேரும் ஒவ்வொரு கேங்கா இருப்போம், யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சபரி பேசுறாரு. இது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஆக ஓஹோ ஹோட்டல் அமைதியா இருக்கணும், சிறப்பு விருந்தினர்கள் முன்னாடி எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படிங்கறதான் Bigg Boss ஓட அறிவிப்பா இருந்துச்சு. அதன் அடிப்படையில சபரியை பொறுத்தளவுல அமைதியா இருப்போம், ஹோட்டலை எந்த சண்டை சச்சரவும் இல்லாம சத்தம் போடாம அமைதியா நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்றாரு. இந்த இடத்துல திவ்யா பொறுத்தளவுல நீங்க எப்படா டாஸ்க் நடத்துறீங்க அப்படிங்கறத பாக்குறேன், நான் இந்த இடத்துல பிரச்சனை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. மீதமுள்ள எல்லாருமே சபரிக்கு துணையா ஓகே இந்த டாஸ்கை முடிக்கணும், எல்லாரும் அமைதியா இருப்போம், சில மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. இதுதான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சபரியை பொறுத்தளவுல இப்ப தான் ஆட்டத்துக்குள்ளேயே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் வந்து ஒரு குரூப்புக்குள்ள காணாம போயிருந்தாரு. இப்ப தான் அவரை பொறுத்தளவுல டைரக்டா ஒரு பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்திருக்காரு. இனிமேல் அவரோட கேம் ஸ்டார்ட் ஆகுதா என்ன அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல திவ்யாவோட கேரக்டர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது டிக்னிட்டி, டெக்கோரம் அப்படிங்கிற மாதிரி பல சென்டென்ஸை பேசுற திவ்யா அது எதையுமே கடைபிடிக்கிறது இல்ல, ரொம்பவே திமிரா ரூடா நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாரையுமே ரொம்பவே இழிவா பாக்குறாங்க. இவங்க என்னமோ உயர்ந்தவங்க மாதிரியும் மீதி எல்லாருமே தாழ்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி தான் திவ்யாவோட பார்வைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சாண்ட்ரா, பிரஜின் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சீக்ரெட் டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது யாரையாவது பதவி விலக வைக்கணும், இல்லைன்னா ஒரு டீம்ல இருந்து இன்னொரு டீமுக்கு மாத்தணும், இல்லைன்னா நேத்து மாதிரியே ஒரு ஸ்வாப் நடக்கணும். இப்படி ஏதாவது ஒரு ரெண்டு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து யாராவது ஒரு ஆளை டைரக்ட் Nomination பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு சாண்ட்ரா அவங்களுக்கு உதவியாளராக தேர்ந்தெடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட கணவர் பிரஜினை தான். பிரஜினை பொறுத்தவரை அவர் டாஸ்க் விளையாட வந்திருக்காரா இல்லனா Diwakar-ஐ மட்டும் தான் டார்கெட் பண்ண வந்திருக்காரா அப்படிங்கிறது தெரியல. கேம் ஆடாம அவரோட முழு போக்கஸும் Diwakar மேலதான் இருக்குது. இது அவருக்கு பல இடங்கள்ல பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற திவ்யா, பிரஜின், சாண்ட்ரா இவங்களால Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் எதுவுமே நடக்கல. அதுக்கு மாறா இவ்வளவு நாள் நெகட்டிவிட்டியா தெரிஞ்சவங்க இப்ப பாசிட்டிவிட்டியா தெரியுறாங்க. பாசிட்டிவிட்டியா உள்ள வந்தவங்க நெகட்டிவிட்டியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யாவை கம்பேர் பண்ணும்போது பாரு எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு தான் திவ்யாவோட கோவங்களா இருக்கட்டும் இல்லைன்னா அவங்க விடுற வார்த்தைகளா இருக்கட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை திவ்யா, பாரு இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு உங்க சப்போர்ட் அப்படிங்கறத கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.